விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன்.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். குட் மார்னிங் மார்னிங் மார்னிங். முத்தான திங்கட்கிழமை காலை வேளையில சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கு, எப்படி இருக்கிறீங்க, எப்படி போச்சு வீக்கெண்ட் எல்லாம்?
ஆ ஓகே, நல்லா போனது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உற்சாகமா வந்திருக்கிறீங்க?
ஓ, உற்சாகமா வந்திருக்கிறோம், சட்டப்படி வந்திருக்கிறோம். இன்றைக்கு பத்திரிகைகள் என்ன சொல்லுதுன்னு படிப்போம் அண்ணா.
சரி.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கருத்து தெரிவித்த செய்தியெல்லாம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சம்பள உயர்வாம் அரச ஊழியர்களுக்கு.
ம்.
என்ன தொடர்ந்து அதிகரிச்சு கொண்டே போறாங்களே. நானா இந்த இன்றைக்கு பணி புறக்கணிப்புன்னு நீங்களும் இல்லாத நான் காலையில சொல்லிக் கொண்டிருந்தீங்க தொழிற்சங்கங்கள்.
ஓ, அதான் அப்படி சொல்லியும் கூட இன்றைக்கு பரப்பு பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஓ
ஏனென்றால் நேற்று ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நேற்று முன்தினம் கலந்து கொண்டு சொல்லியிருந்தார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சங்கல சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என்று.
ஆ ஓ ஓ
ஆனால் அதை ஏற்று ஏற்றுக்கொள்ற மாதிரி இல்லை.
ஓ சரி.
ம்
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அரச நிறுவன மறுசீரமைப்பை உடனடியாக நிறுத்த வேண்டும் மஹிந்த ராஜபக்ச அறிக்கை வெளியிட்டிருக்கார். அடுத்த தேர்தலில் கிடைக்கும் மக்கள் ஆணையின் பின்னர் செயற்படலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது ரணில் ஐயாவுக்குத்தான் சொல்லியிருக்கிறார், அரச சொத்துக்களை விற்பனை விற்பதை நிறுத்துங்கள். ஜனாதிபதி ரணிலிடம் மஹிந்த அவசர கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். உங்கள் அரசுக்கு அதிகாரம் இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார். ஒரு தேர்தல் ஒன்று வரட்டும், மக்கள் ஆணையோடு நீங்க வெற்றி பெறுங்க.
ம்
யாராவது ஒரு மக்கள் ஆணையோட வெற்றி பெற்ற பிறகு அதை பற்றி பிறகு சிந்திப்போம், அது வரைக்கும் கையடிக்க வேண்டாம்.
ஓ, என்னன்னா தன்னுடைய தன்னுடைய ஆட்சி காலத்துல தான் அப்படி விற்பனை செய்யலையா என்று சொல்றார்.
ஓ, இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாருண்ணா.
எந்த அளவுக்கு உண்மை பொய் என்று தெரியல, ஆனால் அப்படி சொல்லியிருக்கிறார், விற்பனை செய்யவில்லை என்று.
ஆ ஆ விற்பனை செய்யவில்லை, கொள்ளையடிக்கவில்லை, அது அதுக்குள்ள வருகுதோ
கொள்ளையடிக்கவில்லை என்று நேற்று சொல்லல. நேற்று சொன்னார் விற்பனை இல்லை, விற்பனை செய்யவில்லை என்று தான் நேற்று சொன்னார்.
இல்ல? நாங்க விற்பனை விற்பனை
நேற்று சொன்னபடி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி ஏட்டா, இல்ல நீங்கள் சொல்றீங்க, நானும் இடைகளை கணக்குத்தானே.
சரி சரி சரியா.
அப்ப அந்த மாதிரி அவர் சொன்ன செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்குன்னா, மைத்திரி ராஜினாமா, சுதந்திர கட்சியின் புதிய தலைவராக விஜயதாஸ் ராஜபக்ச நியமனம்.
ம்
இருந்தாலும் மைத்திரி ராஜினாமா செஞ்சாலும் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா?
ம் ம்
கட்சி பணியிலிருந்து நான் விலக மாட்டேன்.
இனிமேதான் ஆட்டம் ஆரம்பம்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்திலிருந்து விலகினாலும் கட்சி நடவடிக்கைகளிலிருந்து விலக மாட்டேன். இது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான சிறந்த சந்தர்ப்பம். எனவே அனைவரும் இணைந்து தேர்தல்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம் என்று சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ஓ, இனி அவர் சொல்லலாம், இனி எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்றதை நாங்கள் போக போக பார்க்கத்தானே போறோம்.
என்னண்ணா இது என்ன?
என்னடா இப்ப விஜயதாச ராஜபக்சவை தலைவராக நியமிச்சிருக்கிறார்.
ஓ
அந்த நியமனமே சட்டத்துக்கு முரணானதாம்.
ஆமா,
என்னடா நீதிமன்றத்தில் இடைக்கால தடைக்குள்ளாகி இருக்கிறவர்கள் எப்படி, அதாவது நிரந்தர, அதாவது சாதாரணமா வேலை பார்க்கிற தலைமைத்துவம் வழங்கப்பட்டதுக்கே இடைக்கால தடை, இதுல அவரை கொண்டு போய் நீங்கள் இப்ப முழு நேர தலைவராக, அதாவது இந்த நியமனத்தை வழங்கிட்டாங்க நிரந்தர தலைவராக.
ஆ அதானே என்ன நிரந்தர தலைவராக.
இது சரி வருமா என்று நேற்று மற்ற தரப்பு கேள்வி கேட்டது.
சரி, அரசாங்க ஊழியர்களுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலும் சம்பள உயர்வு, கட்சிகள் ஒத்துழைக்க வள ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அதே மாதிரி சுகாதார ஊழியர்கள் மத்திய மாகாணத்தில் இன்று வேலை நிறுத்தம். நாகப்பட்டினம் காங்கேசந்துறை கப்பல் சேவை பதினேழாம் தேதி ஆரம்பமாகும். ஏற்கனவே நீங்க சிவகங்கை என்ற பெயர்ல இன்றைக்கு ஆரம்பம் என்று சொன்னது ஏற்கனவே மக்கள் எல்லாம் முற்பதிவு செய்திருந்தாங்க, ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க.
ம் ம்
இப்ப பதினேழாம் தேதி ஆரம்பமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிற செய்தி வந்து கிடக்குதுன்னா, கட்சி பணிகளிடமிருந்து நான் விலகமா ஏற்கனவே நாங்க பார்த்தாச்சு. ராஜபக்ச தரப்பினருக்காக பாராளுமன்றத்தை கலைப்பதா, கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்வதா ஜனாதிபதி தீர்மானிக்க வேண்டும் சம்பிக்கிறவனுக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ம்
தொடங்க இவங்களை ராஜபக்ச டீமுக்காக பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அண்ணா.
அதுதானே பாருங்களேன்.
ஆ
ஆனா வர்ற பதினைந்தாம் தேதி ஜனாதிபதி கலைக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்கிறார்ன்ற மாதிரி கதை போயிட்டு இருக்கு.
ஓ ஓமண்ணா, நேற்று வேற ரெண்டு மூணு பேர் சும்மா கால் பண்ணி கேட்ட நேரம் என்ன பார்லிமெண்ட் கலைக்கப்பட போகுதாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஓ
நான் சொன்னேன், நான் வீக்கெண்டில் நான் இந்த இதுகளை பற்றி கதைக்கிறேன், நாங்கள் உண்டு குடும்பம் உண்டு வீட்டு தோட்டம் உண்டு நாங்கள் இருக்கிறோம், பாப்பா திங்கக்கிழமை பேசுவோம் நான் போன வச்சு போட்டேன்.
ம் ம் அதுதானே பாருங்களேன். இப்ப ஓ ஓ அதான் பதினைந்தாம் தேதி கலைக்க பார்க்கிறார் ராமன் ஒரு கதை வேற.
அப்ப அதே மாதிரி நீங்களும் இன்றைக்கு சொல்றீங்க, அப்படி உங்களுக்கும் கதை வந்துருக்கு.
நீங்கள் இந்த இடத்தில் முஜிபுர் ரஹ்மானை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
என்ன நினைக்கிறீங்க? அவர்
இனி பதினைந்தாம் தேதி கலைக்க போறாருன்னா அவர் போய் நேற்று முன்தினம் பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டார்.
என்ன சும்மா இருக்கிற அவரு அவரு ஏட்டாடு சரி ஏட்டாச்சு, அவளை விட இதே வேற எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
சரி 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 சரியா.
வினாத்தாள் கசிவு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய் சம்பள யோசனை அரசு ஒருபோதும் அங்கீகரிக்காதாம் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார திட்டவட்டமாக அறிவிச்சிருக்கிறார்.
ம் ஓ ஆயிரத்தி எழுநூறு ரூபான்னு தான் சொல்லிட்டு இருக்கிறார்.
ஆ ஆ அது ஒருபோதும் ஆயிரத்தி நூறு டீம் சொன்னா தானே என்ன
வர்த்தமானியும் வெளியிட்டார். ஓ அப்ப இவர்கள் குறைத்து அறிவிக்கிறார்கள். இந்த குறைவான அறிவிப்பை ஒருபோதும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது, அனுமதிக்காது என்று மனுஷ நாணயக்கார அமைச்சர் சொல்றார்.
ம் என்று அவர் சொல்லி இருக்கிறார்.
ம்
சரி, ஏதோ மக்களுக்கு நன்மை கிடைச்சா எங்களுக்கு சந்தோஷம் தானே, உங்களுக்குள்ள நீங்கள் அடிபடுங்க அது பிரச்சனை இல்லை.
ம்
சொன்ன மாதிரி ஆயிரத்தி நூறு ரூபா கொடுங்க என்ன.
ஓ நீ சொல்லிட்டீங்கள், வர்த்தமானியும் வெளியிட்டீங்கள், இனி கதையை மாத்திட்டு இருக்கீங்களா அது என்ன?
ஆ ஆ ஆ அதுதான் அதான்.
ஓகே.
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி தானேன்னா மஹிந்த ராஜபக்ச சொன்ன செய்தி.
ம் ம்
அதே மாதிரி சஜித் தரப்புடன் சந்திரிகா கூட்டம் கூட்டு கூட்டுட்டா போ சைத்தன்னாட.
ம் இல்லை, ஏனெண்டா நேற்று சஜித் பிரேமதாசவும் பகிரங்கமா சொல்லிட்டார், ஓ பண்டார் நாயக்க தரப்பு எங்கட பக்கம் வரப்போகுது என்று சொல்லிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பண்டார் நாயக்கா என்னண்ணா?
எப்படி கதை? அது எந்த தரப்புன்னு எங்களுக்கு தெரியாது. பண்டார் நாயக்க தரப்புன்னா அவருடைய குடும்ப வாரிசா அல்லது அவருடைய கட்சி வாரிசுகளா, அதை நாங்கள் போக போக தான் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ சரி.
ம்
பல்வேறு கட்சிகளதும் பதினைந்து எம்பிக்கள் அனுரவுக்கு ஆதரவா என்னண்ணா அனுரகுமார திசாநாயக்கு பதினஞ்சு எம்பிக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அவரவர் கட்சிகள்ல இருந்து.
ம் ஓ, இப்ப எம்பி மாற தலைகள் மாறுற கதையெல்லாம் இனி வரும் தானே.
சரியா? ஓ ஓ ஓ ஓ
எந்த பக்கம் யார் மாறுவாங்கன்னு தெரியாது, தேடி கண்டுபிடிப்பார்கள். அவர்களுக்குள்ள ஒரு ஒரு முடிவுக்கு வருவாங்க.
ஆமாண்ணா.
இந்த பக்கம் நின்றாதான் எங்களுக்கு சரி வரும் அப்படின்னு முடிவெடுப்பாங்க.
ம். கோட்டாபய தாக்கப்பட்டு கொல்லப்படும் ஆபத்தில் ஆபத்திருந்தபடினாலதான் அதை தடுக்கவே அவருக்கு உதவினர் என்று மாலத்தீவின் முன்னாள் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம்.
இவர் வந்து தாக்கப்பட்டு கொல்லப்படும் ஆபத்து இருந்தபடினாலதான் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து அவரை கூப்பிட்டார்.
ஓ, ஏன்னா நேரடியா ஓ நேரா அங்கதானே போனார்.
மாலத்தீவுக்கு தான் போன தெரியுதானே உங்களுக்கு? ஆ
அதாவது இங்கிருந்து மாலத்தீவு போனார், மாலத்தீவுல இருந்து சிங்கப்பூர் போனார், சிங்கப்பூர்ல இருந்து தாய்லாந்து போனார், தாய்லாந்துல இருந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை என்று கருதி இலங்கை வந்தார்.
ஆமாம் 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 இலங்கை வந்தார். அதற்கு இப்ப அவர் சொல்லியிருக்கிறார் போல. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் அனுரவுக்கு வாக்குகள் பிரிந்தால் ரணிலுக்கு வாய்ப்பாம்.
ஆ,
இப்படி ஒரு செய்தியும் வந்து கிடக்கு.
இப்ப சஜித்தின் தரப்புன்ற கட்சியிலையும் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஓ
என்னடா டயானா கமகே இருக்கிறார் இல்லையா, அவண்ட ஹஸ்பண்ட் கணவர் நேற்று ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி சொன்னார், போட்டியிடுறதா போட்டியிடட்டும் சஜித் பிரேமதாஸ் தரப்பு, ஆனா எங்கட அந்த டெலிபோன் சின்னத்துல போட்டியிடலாதான், அதுக்கு நாங்க வைப்போம் பாருங்க, காத்திருங்கள், வெயிட் பண்ணுங்கள் ஓ என்று சொல்லிட்டு இருக்கார்.
ஓ ஓ ஓ ம் ம் ஆ போட்டு ரெண்டு மாதிரி சொல்லியிருக்கேன். சரி சரி. ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் ஆயிரம் இலங்கை கூலிப்படைகள், ஒரு சிப்பாய்க்கு தலா மூன்று மில்லியன் ரூபாய் வருமானம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
உம்
அமெரிக்க தூதுவரை நாமல் சந்திச்சிருக்கிறார். என்னம்மா சந்திச்சு என்ன?
சந்திச்சு பேசியிருப்பார்.
கெகலியாவுக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டு வழக்கு தொடரப்பட உள்ளது. அந்த மருந்துகளை, தரமற்ற மருந்துகளை எல்லாம் ஏற்றுமதி செய்து, சாரி இறக்குமதி செய்து விற்பனை செய்து நிறைய பேரை கொலை செஞ்சது இந்த மாதிரி தான் அவருக்கு வழக்கு தொடரப்பட போதாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ஓ, அதாவது ஒரு மரணம் நிகழ்வதற்கு கத்தி எடுத்து குத்தித்தான், துப்பாக்கி எடுத்து சுட்டுத்தான் அதை நிகழ்த்த வேண்டும் என்று இல்லைதான், இப்படியும் செய்யலாம் என்ற அடிப்படையில தான் அவர் மீது வழக்கு தொடர்வதற்கு சிலர் ஆலோசித்து வர்றாங்க.
வேண்டாம். ஆ ஆ யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை பதினேழாம் தேதி கொத்தி வைப்பு. ஐஎம்எஃப் நிபந்தனைகள் எதிர்காலத்தில் சட்டமாக்கப்படுமாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிச்சிருக்கிறார். அடுத்த ஆண்டும் அரசு ஊழியருக்கு சம்பள உயர்வு என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஒரு அரசியல்வாதிக்காக நாற்பதாயிரம் பொதுமக்களை துன்புறுத்துவதா? கல்முனையில் ஐம்பதாவது நாளில் பெரும் ஆர்ப்பாட்ட பேரணி. அங்க ஒரு பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கண்ணா.
ம்
கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக சேவைகள் செயற்பாட்டிற்கு எதிரான அடக்குமுறைகள் பற்றித்தான் அந்த அதன் மீறல்களை கண்டித்து பிரதேச செயலகத்தின் முன் இடம்பெற்று வரும் போராட்டத்தில் ஐம்பதாவது நாளாய் முன்னிட்டு நேற்றைய தினமும் ஆர்ப்பாட்ட பேரணி இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கின்றன.
இதுக்கு ஒரு முடிவு நிச்சயமாக எட்டப்பட வேண்டும்.
ஆ
எவ்வளவு காலமா அந்த பிரச்சனையில் போயிட்டு இருக்கேன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் சரி, நன்றி உங்களுடைய சேவைக்கு.
நாளைக்கு சந்திப்போம் அண்ணா.
ஓகே.
போட்டு வாரன். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.